Chettinad Cement, perfect concrete choice, sixty-three years of excellence.
கரூரில் தவெக தலைவர் Vijay யின் பிரச்சாரத்தின் போது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்த நாற்பத்தி ஒரு பேரில் ஒன்பது பேரின் குடும்பத்தினரிடம் சி பி ஐ அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டனர். இன்றைய விசாரணையில் ஆஜராகுமாறு பத்து பேரின் குடும்பத்தினருக்கு சம்மன் அனுப்பப்பட்ட நிலையில் ஒரு குடும்பத்தினர் ஆஜராகவில்லை. இதுபோல மற்ற முப்பத்தி ஒரு குடும்பத்தினரிடமும் விசாரணை நடைபெறவுள்ளதாக அதிகாரிகள் கூறியுள்ளனர்.
Chettinad Cement, perfect concrete choice, sixty-three years of excellence.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.